அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். கைகேயி தந்த மனத்துயரால் நெஞ்சமும் பிடுங்கப்பட்டு உயிரும் துன்புற்று காதலும் கசந்து அதை பொய்யென்றும் எண்ணி தயரதன் துன்பப்படுதல். பாடல் எண் 609. மனத்துயரம் தாங்காமல் மனைவியினால் எய்த துயர் நினைத்தவனே பேசினனே நெஞ்சை அவள் கொய்ய உயிர் கனத்துள்ளே நின்றதையும் கசந்த காதல் பொய்யனவே தனைத்தானே நொந்ததையும் தான் நினைத்தான் நையலுற்றே. இதுவே 609வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மனத்துயரம் தாங்காமல் மனைவியினால் எய்த துயர் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது மனைவியான கைகேயானவள் அவளது விருப்பப்படியே தன் மகனாகிய ராமனை வனவாசம் செய்ய அனுப்பி வைத்த செயலில் வெற்றி கண்ட காரணத்தால் அளவிட முடியாத துன்பத்தை அடைந்த தயரதன் தான் கொண்ட துன்பத்தை தாங்கவே முடியாத மனோநிலை கொண்டவனாய் ஆனான். தனது மூத்த மகனாகிய ராமன் மேல் அவன் கொண்டிருந்த அளவுக்கு அதிகமான அன்பு அவனை அவ்வாறெல்லாம் துன்பப்பட வைத்தது. அத்துயரம் யாவையும் அவளிடத்தில் வெளிப்படுத்தும் வண்ணமாய் அவன் பேசினான். அவ்வாறு தன்னுடைய மனைவியினால் அத்துன்பங்கள் யாவும் விளைந்தது என்பதால் நினைத்தவனே பேசினனே நெஞ்சை அவள் கொய்ய உயிர், அவள் ஏற்படுத்திய அத்துன்பங்கள் யாவையும் நினைத்து பார்த்தவனாய் தயரதன் பேசினான். அவ்வாறு அவளால் ஏற்பட்ட அனைத்து துன்பங்களையும் நினைத்து பார்த்தவன் அத்துன்பங்களை தாங்க முடியாமல் அவளிடம் தனது மனவேதனையை வெளிப்படுத்தினான். ராமனை இளவரசு பட்டம் ஏற்க விடாமல் தடுத்தும் அவனை வனவாசம் செய்ய செல்லுமாறு அனுப்பியும் வைத்த தீய செயல்களை செய்த அவள் தனது நெஞ்சையே அறுத்து விடும் வண்ணமாக, நெஞ்சையே கொய்து எடுத்து விடும் வண்ணமாக அவனுக்கு துன்பத்தை வழங்கினாள். கனத்துள்ளே நின்றதையும் கசந்த காதல் பொய்யனவி. அவ்வாறு அவள் நெஞ்சையே அறுத்து எடுத்த காரணத்தால் அவனுடைய உயிரானது துன்பமுற்று பெரும் பாரமுற்று கனத்து போய் தன்னுடைய உடலுக்குள்ளே நின்றதையும், அவ்வாறு உயிரானது துன்பற்ற காரணத்தால் கனத்த காதல் பொய்யனவி, அந்த காதலும் கசந்து போய், அது மட்டுமன்றி அந்த காதல் பொய்யென தன்னைத்தானே நொந்ததையும் தான் நினைத்தான் நையல் உற்றி. அந்த காதலே தனக்குத்தானே சொல்லிக் கொண்டதையும் அவன் நினைத்து பார்த்தான். அவனுடைய நெஞ்சமானது அடைந்த துன்பத்தின் காரணமாக அவனுடைய உயிரும் நைதல் என்னும் மெலிந்த நிலையை அடைந்து போய் நொறுங்கி போய் வேதனை அடைந்தது. இதுவே 609வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 610வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.